வா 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 அரசியல் பழகிடவா, வா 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 அனைத்தையும் அறிந்திடவா.
இதுவரை தெரியாத பல கதைகளை நீ கேடு, மனதினில் தெளிவோடு உன் வாக்கினை நீ போடு, வரைமுறை கிடையாது.
Poovan Media நண்பர்களுக்கெல்லாம் இனிமையான வணக்கம். அடுத்தது வந்து நாங்கள் வன்னி மாவட்டத்தினுடைய இறுதி தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதை தான் நாங்கள் சொல்ல போகிறோம். வன்னி மாவட்டத்தை பொறுத்தளவில் மூன்று பிரதான மாவட்டங்கள் இருக்கின்றன. வன்னி தேர்தல் மாவட்டத்தை பொறுத்தளவில் வவுனியா, மன்னார் மற்றும் மன்னிக்கவும் முல்லைத்தீவு மாவட்டங்கள் வன்னி தேர்தல் மாவட்டங்களாக காணப்படுகின்றன. அதனுடைய இறுதி தேர்தல் முடிவுகள், அதனுடைய ஆசன பங்கீடு எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பான காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போகிறது. எனவே வன்னியை பொறுத்தளவிலே முதலாவதாக நாங்கள் முல்லைத்தீவை பார்த்தோமேனால், முல்லைத்தீவை பொறுத்தவரை இலங்கை தமிழரசு கட்சி 14,297 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி 7,789 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 5,133 வாக்குகளையும், SJB 4,664 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். SLLP அதாவது இலங்கை தொழிலாளர் கட்சி 2,678 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். பதிவு செய்யப்பட்ட 82,942 வாக்குகளில் 51,853 வாக்குகள் செலுத்தப்பட்டிருக்கிறது. அதில் 46,675 வாக்குகள் செல்லுபடியற்ற வாக்குகளாகவும் 5,178 வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாகவும் காணப்படுகின்றன. அதே வேளையிலே வன்னி தேர்தல் மாவட்டத்தினுடைய மன்னார் தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளை பார்த்தோமேயானால் SJB 15,007 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 8,684 வாக்குகளையும், தேசிய மக்கள் சக்தி 7,948 வாக்குகளையும், இலங்கை தமிழரசு கட்சி 7,490 வாக்குகளையும், இலங்கை தொழிலாளர் கட்சி 6,044 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். அதே வேளையிலே வன்னி மாவட்டத்தினுடைய மன்னார் தேர்தல் தொகுதியிலே 86,436 பதிவு செய்ய வாக்காளர்களில் 63,305 வாக்குகள் செலுத்தப்பட்டிருக்கின்றன. அதில் 59,442 வாக்குகள் செல்லுபடியான வாக்குகளாகவும் 3,863 வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாகவும் காணப்படுகின்றன. இது வன்னி தேர்தல் மாவட்டத்தை பொறுத்தவரை அடுத்ததாக நாங்கள் வன்னியினுடைய வவுனியா மாவட்டத்தினுடைய தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளை பார்த்தோமேயானால் NPP 19,786 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். SJB 10,736 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இலங்கை தொழிலாளர் கட்சி 8,354 வாக்குகளையும், தபால் பெட்டி 6,556 வாக்குகளையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு 5,886 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். பதிவு செய்யப்பட்ட 1,22,643 வாக்காளர்களில் 82,199 பேர் வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள். அதில் 76,452 வாக்குகள் செல்லுபடியான வாக்குகளாகவும் 5,747 வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாகவும் காணப்படுகின்றன. எனவே இது வவுனியா தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளாக காணப்படுகின்றன வன்னி தேர்தல் மாவட்டத்தின். அதே வேளையில வன்னி தேர்தல் மாவட்டத்தை பொறுத்தவரை ஆசன பங்கீட்டை பற்றி நாங்கள் பார்த்தோமேயானால் வன்னி மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தி NPP 2 ஆசனங்களை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன, பெறுவதற்கான கணிப்பு இடம்பெற்றிருக்கிறது. அதே வேளையிலே SJB ஒரு ஆசனமும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனமும் கிடைக்க இருக்கின்றன. மேலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சங்கு சின்னத்துக்கு ஒரு ஆசனமும் இலங்கை தொழிலாளர் கட்சிக்கு ஒரு ஆசனமும் கிடைக்கப்பெற போகின்றன. வன்னி தேர்தல் மாவட்டத்தை பொறுத்தவரை மீண்டும் ஒரு முறை NPPக்கு 2 ஆசனங்களும் SJBக்கு ஒரு ஆசனமும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனமும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஒரு ஆசனமும் இலங்கை தொழிலாளர் கட்சிக்கு ஒரு ஆசனமும் கிடைக்கப்படுகின்றன. இதில் NPPயை பொறுத்தளவிலே முன்னணி வேட்பாளராக, பிரதான வேட்பாளராக ஒரு சிங்கள வேட்பாளர் காணப்பட்டிருக்கிறார். சில வேளைகளில் அவருக்கு அந்த விருப்பு வாக்கு அடிப்படையிலே அவருக்கு அந்த பிரதிநிதித்துவம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது. வவுனியா தொகுதியிலுடைய வன்னி தேர்தல் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அப்படி ஒரு சந்தர்ப்பம் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகமாகவே காணப்படுகின்றன. அதே வேளையிலே வன்னியினுடைய மொத்த முடிவுகளை பார்த்தோமேயானால் தேசிய மக்கள் சக்தி 39,894 வாக்குகளையும் SJB 32,232 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி 29,711 வாக்குகளையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் 21,102 வாக்குகளையும் இலங்கை தொழிலாளர் கட்சி 17,710 வாக்குகளையும் பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. 3,06,081 வாக்காளர்களில் 2,11,140 பேர் வாக்களித்திருக்கிறார்கள். அதில் 195,886 வாக்குகள் செல்லுபடியான வாக்குகளாகவும் 15,254 வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாகவும் காணப்படுகின்றன வன்னி தேர்தல் மாவட்டத்தை பொறுத்தளவில். எனவே தொடர்ந்தும் நீங்கள் பூவன் மீடியாவுடன் இணைந்திருங்கள். தேர்தலினுடைய முடிவுகள் நாங்கள் வெகு விரைவாக உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவிலே, யாழ் தேர்தல் மாவட்டத்தை பொறுத்தளவிலே ஏற்கனவே நாங்கள் கூறியிருந்ததை போன்று 3 ஆசனங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருக்கின்றன. ஒரு ஆசனம் இலங்கை தமிழரசு கட்சிக்கும், ஒரு ஆசனம் அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கும், ஒரு ஆசனம் இணையத்திலே பலரும் எதிர்பார்க்கப்பட்ட ஊசி சின்னத்துக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. ஆனால் யார் யாருக்கு அந்த ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றன என்பது தொடர்பான விவரங்கள் இப்பொழுதும் எண்ணப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றன. யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவிலே யாழ் மத்திய கல்லூரியிலே அந்த பிரிஃபரன்ஸ் ஓட், அதாவது விருப்பு வாக்குகள் என்னும் பணி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்ப ஒட்டுமொத்தமாக இலங்கை முழுவதும் தற்போது வரையிலே கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய முழுமையான வாக்கு விவரங்களை பார்த்தோமே ஆனால் தேசிய மக்கள் சக்தி 62.53 வாக்குகளை சதவீத வாக்குகளை பெற்று 88 ஆசனங்களை தற்போது வரையிலே கைப்பற்றி இருக்கிறார்கள். அதே நேரத்திலே SJB 24 ஆசனங்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். மேலும் NDF அதாவது கேஸ் சிலிண்டரில் பங்கு பெற்றவர்கள் 2 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி இப்போதைக்கு 2 ஆசனங்களையும் கைப்பற்றி இவ்வளவு பேர் தான் இப்போதைக்கு ஆசனங்களை கைப்பற்றியதாக இருக்கிறது. குறிப்பாக அந்த யாழ் தேர்தல் மாவட்டம், வன்னி தேர்தல் மாவட்டத்தினுடைய முடிவுகள் இன்னமும் உத்தியோகபூர்வமாக இந்த ஆசனங்கள் தொடர்பான விவரங்கள் அறிக்கையிடப்படவில்லை தேர்தல் திணைக்களத்தால் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. இருந்தும் கூட இந்த கணிப்புகள் மூலமாக நாங்கள் உங்களுக்கு நாங்களே கணித்து உங்களுக்கு அந்த விஷயங்களை தந்திருக்கின்றோம் என்பது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயமாக இருக்கிறது. அனைத்தும் ரெண்டு மாவட்டத்தினுடைய மொத்த வாக்குகள் எல்லாம் கிடைத்து விட்டன, வாக்கு விவரங்கள் எல்லாம் அறிவிக்கப்பட்டு விட்டன. அதனை வைத்துக் கொண்டு நாங்கள் ஒரு கணிப்பொன்றை மேற்கொண்டு உங்களுக்காக இந்த ஆசன பங்கீட்டை தந்திருக்கின்றோம் என்பது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. எனவே தொடர்ந்தும் நீங்கள் பூவன் மீடியாவோடு இணைந்திருங்கள். நாடளாவிய ரீதியிலே மாற்றத்துக்கான அலை ஒன்று மிகவும் பயங்கரமாக தாக்கியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழ் தேசிய கட்சிகள் ஒரு பாரிய வீழ்ச்சியை யாழ்ப்பாணத்திலே கண்டிருக்கின்றார்கள். மட்டக்களப்பில் ஓரளவு தமிழ் தேசிய கட்சிகள் சரளமான வாக்குகளை எடுத்திருக்கிறார்கள், சரளமான ஆசனங்களை எடுக்கப் போகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. எனவே தொடர்ந்து பூவன் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துவதன் மூலமாக தொடர்ந்து வருகின்ற தேர்தல் முடிவுகளையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே தொடர்ந்தும் பூவன் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.
உன் திமிரினை நிலைநாட்டு, தலைமுறை சரியாக நற்தலைவனை நீ காட்டு. ஓ, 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 ஓ.